Hi hello welcome to Kutty Pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் பச்சடி வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காவில் இவ்வளோ சத்து இருக்கா, இது தெரியாமல் போச்சே நமக்கு. இந்த வெண்டைக்காயை வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, புற்றுநோயை தடுக்கலாம், சர்க்கரை நோய்க்கு ரொம்பவே உகந்தது, கண்களுக்கு ரொம்ப நல்லது, விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, கல்லீரலை பாதுகாக்கும், இதய நோய்களை தடுக்கலாம், கர்ப்பிணி பெண்களுக்கு மிக மிக நல்லது. இது மூளை வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உடலுக்குமே ஆரோக்கியம் தரக்கூடியது. நான் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு லெமன் சைஸ் புளி அதையும் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக பல்லாரி அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதோட கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பல்லாரி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா திவக்கி விட்டுக்கிடணும். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி பழத்தை ஒன்றா சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு, நம்ம தக்காளி பழம் போட்டு அதுக்கடுத்து உப்பு சேர்த்தா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் குறைய கட் பண்ணி இந்த மாதிரி புழிஞ்சு விட்டால் அந்த வெண்டைக்காயில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. புளி தண்ணியும் மசாலா பொடியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒன்றா ஊற்றிக்கிடுவேன். ஊற்றி விட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. வாசனை இப்போவே கம கமன்னு இருக்குது. செஞ்சு பாருங்கள், அசந்துருவீங்க. ஈஸியாக டேஸ்டியாக டக்குன்னு ஒரு ரெசிபி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட வேணும்னு கேட்டு மறுபடியும் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.